புகழோட உச்சத்துல இருந்துமே இதுவரைக்கும் ஒன்னு சேர்ந்து நடிக்க முடியாத ஜோடிகள் யாரெல்லாம் தெரியுமா? தலைகீழ நின்னாலும் த்ரிஷா ஓகே சொல்ல மாட்டாங்களாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கமல் nadhiya. 80s காலகட்டத்துல ஒரு முன்னணி நடிகரா இருந்த உலகநாயகன் கமலஹாசன் ஸ்ரீதேவி, ஸ்ரீவித்யா, குஷ்பு, ராதிகா, அம்பிகா மாதிரியான பல முன்னணி நடிகைகளுக்கு ஜோடி போட்டு நடிச்சாரு. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? 80s காலகட்டத்துல நடிகைகள் கூட ரொம்ப நெருக்கமா கமல் நடிப்பாரு அப்படின்ற ஒரு பேச்சு எப்பவுமே இருந்திருக்கு. இதனாலேயே நிறைய ஹீரோயின்ஸ்க்கு கமல் மேல ஒரு வெறுப்பும் உண்டு. நடிகை nadhiyaக்கு கமல் கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கு எத்தனையோ ஆஃபர்ஸ் வந்துமே இந்த ஒரு காரணத்தினால கடைசி வரைக்குமே கமலோட படத்துக்கு nadhiya ஓகே சொல்லவே இல்லையா. nadhiyaவை கன்வின்ஸ் பண்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனா கமலோட படத்துல நான் நடிக்கவே மாட்டேன்னு nadhiya பிடிவாதமா இருப்பாங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினி ஊர்வசி. தமிழ் சினிமால ஆரம்பத்துல ஒரு வில்லனா அப்புறமா ஒரு ஹீரோவா மாறி கொஞ்ச காலத்திலேயே மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை சேர்த்தவர் தான் ரஜினி. இன்னைக்குமே தலைவர் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இன்னைக்குமே ஒரு ஐக்கானா தான் இருக்காரு. அந்த காலகட்டத்துல ரஜினியோட படத்துல எங்களை கமிட் பண்ணுங்க அப்படின்னு எல்லா நடிகைகளுமே ஏங்கி இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரஜினி மேல எக்கச்சக்க கிரேஸ் உண்டு. ஏன்னா அந்த டைம்ல இப்படி ஒரு ஸ்டைல வேற யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ரஜினியோட ஸ்டைல்லையே நிறைய ஹீரோயின்ஸ் விழுந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ரஜினிக்கு ஒரு வாட்டி கூட ஊர்வசி கூட பேர் பண்ணி நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவே இல்லையா. எத்தனையோ வாட்டி கதைகள் சொல்ற அளவுக்கு போயிருந்தாலுமே படத்துல ரெண்டு பேரும் கமிட் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித் சமந்தா. விஜய், சூர்யா, விக்ரம், ஜீவா மாதிரியான பல முன்னணி நடிகர்களோட படங்கள்ல நடிச்சவங்க தான் சமந்தா. ரொம்ப குறுகிய காலத்திலேயே நம்ம தமிழ் சினிமால எக்கச்சக்க ரசிகர் பட்டாளத்தை உருவாக்குனவங்க இவங்க. இன்னைக்கு சமந்தா தொடர்ந்து நடிக்கலனாலுமே நம்ம தமிழ் சினிமால சமந்தாக்கு மேல இருக்கக்கூடிய கிரேஸ் குறைஞ்சதே கிடையாது. சின்ன ஹீரோல இருந்து பெரிய ஹீரோ வரைக்குமே ஜோடி போட்ட சமந்தா ஒரு வாட்டி கூட அஜித் கூட பேர் பண்ணி நடிக்க முடியல. சமந்தாக்கு அந்த ஏக்கம் இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஏன்னா சமந்தாக்கு பெர்சனலா அஜித்தோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆரம்பத்துல என்ன இருந்தால் படத்துல த்ரிஷா பண்ண கேரக்டரை சமந்தா கிட்ட தான் கதையே சொல்லியிருக்காங்க. சமந்தா தான் இந்த படத்துல நடிக்கவும் இருந்திருக்கு. ஆனா கடைசியில கால் ஷீட் பிரச்சனையால சமந்தாவால இந்த படத்துல நடிக்க முடியல. அதுக்கப்புறமா தான் த்ரிஷா அந்த கேரக்டரை நடிச்சாங்க. என்ன இருந்தால் படத்துல த்ரிஷாவோட கேரக்டர்ல சமந்தா நடிச்சிருந்தா அது எந்த அளவுக்கு பொருந்தி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிவகார்த்திகேயன் த்ரிஷா. தமிழ் சினிமால வளர்ந்து வரக்கூடிய இளம் நடிகர் சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அமரன் படம் வேற ரிலீஸ் ஆகி சும்மா சக்க போடு போட்டுடுச்சு. அதனால இனிமே வளர்ந்து வரக்கூடிய ஹீரோன்னு சொல்றதை விட வளர்ந்து விட்ட ஹீரோ அப்படின்னே சொல்லலாம். த்ரிஷா இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமால விஜய், அஜித், கமல், விஜய் சேதுபதி வரைக்கும் கூட இவங்க பேர் பண்ணி நடிச்சிட்டாங்க. ஆனா சிவகார்த்திகேயனோட ஒரு படத்துல கூட இவங்களால பேர் பண்ண முடியல. ஆரம்பத்துல சிவகார்த்திகேயனோட ஒரு படத்துல த்ரிஷா பேர் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா த்ரிஷா தான் அதை வேணான்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல சிவகார்த்திகேயன் பாக்குறதுக்கு இப்படி பல்கா சூப்பராலாம் இல்ல. அந்த டைம்ல கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி தான் இருப்பாரு. அந்த டைம்ல தான் த்ரிஷாக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பட் த்ரிஷா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க ரெண்டு பேரும் பேர் பண்ணா அது ஹீரோ ஹீரோயின் மாதிரி இருக்காது, அக்கா தம்பியா மாறிடும், சோ வேணாம் அப்படின்னு நிராகரிச்சிருக்காங்க. ஒருவேளை ஃபியூச்சர்ல சிவகார்த்திகேயனும் த்ரிஷாவும் ஒன்னா பேர் பண்ணி நடிச்சாங்க அப்படின்னா அந்த ஜோடி எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.